Cinecolours நேயர்களுக்கு வணக்கம். நாங்க ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சுவாரஸ்யமான டாபிக்கோட உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு வந்து காதல். காதல் என்றாலே யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாத்துலயுமே காதல் இருக்குது. காதல் வந்து பல பரிமாணங்களோட இருக்கேக்கல, அதுவும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் முகம் தெரியாம வந்த காதல், குரல் கேட்டு வந்த காதல், பார்க்க பார்க்க வந்த காதல் என்று பல பரிமாணங்கள்ல இருக்குது. அதுலயும் குறிப்பா நாங்க ஒரு லவ் சீன் என்று சொன்னாலே நாங்க ஆக்கள் லவ் ஸ்டோரி கேட்கையும் உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்க, எவ்வளவு காலம் லவ் பண்ணினீங்க என்று தான் கேட்போம். அப்ப எப்படி ப்ரப்போஸ் பண்ணினீங்க, யாரு ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணினா, நீங்களா அவங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்றைக்கு நாங்க அந்த டாபிக்கை தான் பார்க்க போறோம். அதுவும் tamil cinema வில் வெளியான சுவாரஸ்யமான ப்ரப்போசல் நடந்த tamil திரைப்படங்கள். ஓகே, இப்ப நாங்க என்னென்ன படங்கள் என்று பார்க்கலாம். அதுல முதலாவது அலைபாயுதே திரைப்படம். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு அழகான காதல் திரைப்படம் என்றா அந்த அலைபாயுதே திரைப்படம் தான். மாதவனா இருக்கட்டும், ஷாலினியா இருக்கட்டும், இரண்டு பேரோட நடிப்புமே அற்புதமா இருக்கும். அவ்வளவு ஒரு ரியாலிட்டியா இருக்கும். அப்படியான இந்த படத்துல எப்படி ஒரு ப்ரொபோசல் நடந்திருக்குன்னு தானே நீங்க யோசிக்கிறீங்க. உங்களுக்கும் தெரியும், இதை நானும் திருப்பி ஞாபகப்படுத்துறேன். எப்படின்னு சொன்னா, ஒரு ட்ரெயின், அதுல வந்து மாதவன் ஷாலினிக்கு சொல்லுவார், நீ அழகா இருக்கன்னு நினைக்கல, ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு, யோசிச்சு சொல்லுன்னு சொல்லுவார். அது ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. முத முதலா நாங்க பாக்கல, ஆஹ் என்ன இது, இப்படியும் ப்ரப்போசல் பண்ணலாமா, இப்படி ப்ரப்போஸ் பண்ணலாமான்னு யோசிச்சிருப்போம். அது அங்க நடந்துச்சு. இது அலைபாயுதே திரைப்படம். அடுத்ததா வந்து நாங்க பார்க்க போற திரைப்படம் வந்து தளபதி. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச திரைப்படம். அதுவும் சூப்பர் ஸ்டார்னாலே ஒரு வித்தியாசமான பரிணாமத்துல நாங்க பார்த்தது இங்கதான். மம்முட்டி ரஜினிகாந்த் இடையிலான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போண்டிங்க ஒரு அழகா எடுத்து காட்டின இந்த படத்துலயும் லவ் சீன் கண்டிப்பா இருக்குது. அதுவும் எப்படி என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், சோபனா இதுல வந்து ஒரு டான்சரா இருந்திருப்பாங்க. அவங்க வந்து ரியல் லைஃப்லயுமே ஒரு டான்சரா இருக்கும் போது இந்த திரைப்படத்துல அவங்க ரியலாவே ஒரு டான்சரா இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கேக்கல இதுல எப்படி லவ் கனெக்ட் ஆயிடுச்சுது, இதுல யார் ப்ரப்போஸ் பண்ணான்றதை நான் சொல்றேன். இதுல எப்படி என்று சொன்னா எல்லாருக்குமே தெரியும், இதுல ரஜினின்ற கேரக்டர் வந்து ஒரு அடித்தடி ஆள், அதுல அவரே சொல்லியிருப்பார். இதுல வந்து அந்த சீனே எங்கட கண்ணுக்குள்ள வந்து போகுது. ஒரு கேணி, அது படி இருக்கிற கேணி. அதுல வந்து ரஜினி வந்து எப்படி அந்த சின்ன பிள்ளையோட அம்மாட அந்த இன்சிடென்ட வந்து விளங்கப்படுத்துவார், இதாலதான் தான் இப்படி நடந்து கொண்டேன்னு சொல்லி. அப்ப அப்படி சொல்லி கொண்டு இருக்கும் போதே அவர் சொல்லுவார், என்னாச்சு, ஏன் அழுகுற, பிடிக்கலையா, கேக்குறேன்ல, இந்த மாதிரி ஆள் அடிதடியாள் பிடிக்கல என்று கேட்பார். அவர் அப்படி கேட்கும் போது இதுல சோபனா அழுவா. அழுதுட்டே அவர் நாடி அப்படி பிடிக்கும் போது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவா. அந்த சீன் எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? அது தியேட்டர்ல பார்த்திருந்தா அப்படி இருந்திருக்கும். அப்படி ஒரு ஐகானிக் சீன் தான் அந்த தளபதி படத்துல இருந்த அந்த அழகான ப்ரொபோசல் சீன். மணிரத்னத்தின் படங்கள் என்றாலே காதலுக்கு பஞ்சமே இருக்காது. இந்த படத்துலயும் காதலுக்கு பஞ்சமே இல்லை. அடுத்தது வந்து பார்க்க போறது அமர்க்களம் படம். இதுல வந்து அஜித் ஷாலினி ஜோடி வந்து ரொம்ப அற்புதமாவே இருப்பாங்க. ஆஹ் ஷாலினிக்கு வந்து எல்லாரோடையுமே பேர் போட்டா நல்லா தான் இருக்கும். ஏண்டா அவளோட நடிப்பும் அப்படி இருக்கும். அதே மாதிரி அஜித்தோட பாக்கையில இந்த அமர்க்களம் படத்துல அவங்களோட ஜோடி அப்படி இருக்கும். இதுலயே ஒரு அழகான ப்ரொபோஸ் சீன் இருக்குது. அது எப்படின்னு சொன்னா, சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு, எல்லாத்தையும் விட்டுடுற மௌனா, எனக்கு ஓ மடி வேணும், ஊரூபத்துல எனக்கு ஒரு அம்மா வேணும் என்ற ஒரு வார்த்தை வந்து அஜித் வந்து ஷாலினிக்கு சொல்லியிருப்பார். இங்க அதுதான் ப்ரொபோஸ் சீனா இருக்குது. இப்ப நாங்க மணிரத்தினம் படங்களை சொன்னோம். அதே மாதிரி ஜிவிஎம் என்றாலும் காதல் தான். அதுலயும் வந்து குறிப்பா மின்னலே திரைப்படம் ரொம்ப அழகான ஒரு காதலை சொல்ற வித்தியாசமான ஒரு பரிணாமத்தை கொண்ட படமா இருக்குது. இதுல வந்து ரீமாசன், அப்பாஸ், மாதவன் எங்கட மேடியும் நடிச்சிருப்பார். இதுல வந்து அவருக்கு பார்த்தோன்னே ரீமாசனை ரொம்ப பிடிச்சு போயிடும். இவளைத்தான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் என்று ஆசைப்படுவார். அதுல அதுக்கேத்த மாதிரி சில டிராமாஸ் எல்லாம் அங்கனேக்க போய் கொண்டு இருக்கும். அதுக்கேத்த மாதிரி அவங்களோட லவ்வும் சக்சஸ் ஆகுது இறுதியில. இதுல எப்படி அந்த லவ் ப்ரப்போஸ் பண்ணாரு என்று பாக்கல, இதுல பாட்டிலேயே அந்த காதல வந்து அவர் எப்படி ஒரு பொண்ணை பார்த்தவர்ன்றத இதுல சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி அவர் ரீமாசன் கிட்டேயே அதை சொல்லுவார். அதுல அவர் சொல்லியிருப்பார், மின்னல் வெளிச்சத்துல நான் ஒரு பொண்ணை பார்த்தேன், அவளும் மின்னல் மாதிரி தான் இருப்பார், ஒரு பிளாஷ் மனசே போயிருச்சு, உயிர் மட்டும்தான் பாக்கி, நான் அந்த பொண்ணை காதலிக்கிறேன்னு நினைக்கிறேன் என்று சொல்லியிருப்பார். அதுதான் அங்க ஒரு அழகான ஒரு ப்ரப்போசலா இருக்கும். அத பாட்டிலையும் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்தது வந்து பம்பாய் திரைப்படம். இது அரவிந்தசாமி மற்றும் மனிஷா ஆகியோர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் வந்து எப்படி என்று சொன்னா, ஒரு இந்துவுக்கும் முஸ்லீமுக்கும் இடையிலான ஒரு காதலை சொல்லுற திரைப்படமா இருந்திருக்கு. இதுல எப்படி என்று சொன்னா, இதுல எப்படி அந்த ப்ரொபோசல் சீன் இருந்தது என்று சொன்னா, இதுல வந்து குரூப்பா கேர்ள்ஸ் வந்து அதுவும் முஸ்லீம் பெண்கள் வந்து நடந்து போய் கொண்டு இருப்பின. அதுல வந்து அரவிந்தசாமிக்கு யாரை தான் பாக்குறேன்னு தெரியாது. அப்ப பார்த்துட்டு போய் கொண்டு இருக்கும்போது அவங்க அந்த முகத்தை வரதாவை எடுத்து காட்டும் போது அவர் கண்டுருவார். அப்ப அந்த ரெட் கலர் பேக்கை வந்து அவர் நோட் பண்ணிடுவார். அதுக்கு பிறகு அந்த ரெட் கலர் பேக் தானே, அதனால அவர் அதையே ஃபாலோ பண்ணுவார். மனிஷாக்கு வந்து இது தெரியும். அப்ப அவ என்ன செய்வான்னு சொன்னா பஸ்ஸில் வந்து அந்த ரெட் கலர் பேக்கை தன்னை ஃப்ரெண்டுகிட்ட மாத்தி கொடுத்துட்டு தான் அந்த ஒயிட் கலர் பேக்கை வந்து போட்டுட்டு போவா. நல்லா அடமழை பெய்யும் அந்த டைம். அப்ப அவர் போய்கொண்டு இருக்கேக்கல அவர் ரெட் கலர் பேக்கை தானே நோட் பண்ணி போய்கொண்டு இருப்பார் அரவிந்தசாமி. அவர் போய்கொண்டு இருக்கேக்கல அவர் வந்து அந்த ரெட் கலர் பேக்கை கண்டுட்டு அந்த ரெட் கலர் பேக் இருக்கிற பொண்ணுகிட்ட போய் நான் ஒன்று சொல்லணும்னு சொல்ல அவ அளவழிக்கிட்டுருவா. ஏன் அழுகுறீங்கன்னு பார்த்தா அது வந்து அங்க மனிஷாவே இல்லை. அவங்க அப்பதான் முகத்தை பார்த்தா அது மனிஷா இல்லை. அப்ப சரி என்றுட்டு இங்க வந்து அவர் அப்படித்தான் அந்த லவ்வை வெளிப்படுத்தி இருப்பார். அந்த டைம் தான் அவருக்கு அவ அந்த பேரே தெரிய வருது. சரியா? இதுதான் இங்கே இருந்த லவ் சீன். இந்து முஸ்லீம் என்று இருக்கும்போது இந்த ரெண்டுமே ஒன்று சேராதுன்னு சொல்லி இதுல நாசர் சொல்லி இருப்பார். அவ வேற நீ வேறன்ற மாதிரி. அப்பதான் அவர் அந்த கையை வெட்டி காட்டுவார், ரெண்டு ரத்தமும் ஒன்றுதான், எல்லாமே ஒன்றுதான், இதாலையும் முடியும், எல்லாமே இங்க ஒன்றுதான் என்றத மாதிரி அங்க வெளிப்படுத்தி இருப்பார். அது ஒரு அழகான காதல். அடுத்தது வந்து ஆசை திரைப்படம். இப்ப வரைக்கும் ஒன் ஃபோர் த்ரீ சின்ன பிள்ளையில இருந்து பெரியாக்கள் மட்டும் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவுக்கு ஃபேமஸ் வந்து இந்த ஒன் ஃபோர் த்ரீ. இந்த ஒன் ஃபோர் த்ரீ வந்து அறிமுகமானதே இந்த ஆசை படத்துலதான். நாங்க எல்லாமே அஜித்தை வந்து பில்லா மங்காத்தா அண்ட் இப்படி பார்த்த எங்களுக்கு அவர் ஒரு காதல் மன்னனா பார்க்கணும் வேண்டாம், இந்த மாதிரி படங்களை தான் பார்க்கலாம். மாஸ் ரோல்ல இருந்த அஜித்தை காதல் மன்னனா பாக்குறதுக்கு வந்து அற்புதமான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா இந்த மாதிரி படங்களை பார்த்தா அஜித்தை காதல் மன்னனா பார்த்து கொள்ள முடியும். அப்ப இங்க வந்து எப்படி அவர் அந்த லவ்வை வந்து ப்ரப்போஸ் பண்றாருன்னு சொன்னா ஹீரோயினுக்கு ஒன் ஃபோர் த்ரீ என்று எழுதி கொடுப்பார். அவாக்கு அதுக்குரிய அர்த்தம் தெரியாது. ஆனா சின்னாக்கள்ல இருந்து எல்லாருக்குமே அதன் அர்த்தம் தெரிஞ்சிருக்கும். இது கூட உனக்கு தெரியாதா, ஓ ஒன் ஃபோர் த்ரீனா உனக்கு தெரியாதா எப்படி கேட்டிருப்பீனா. அப்ப இங்க அப்படித்தான் அந்த லவ் வந்து ப்ரப்போஸ் பண்ணப்பட்டது. அடுத்ததா வந்து காதல் கோட்டை திரைப்படம். இதுவும் அஜித்தின் திரைப்படம் தான். இப்பதான் நான் கொஞ்சம் முதல் சொன்னேன், அஜித்தை வந்து நாங்க காதல் மன்னனா பார்க்கணுமெண்டா கொஞ்சம் முன்னுக்கு போகணுமெண்டு. அதுல இந்த படமும் ஒன்றுதான். இதுல வந்து எப்படி என்று சொன்னா இப்ப கடிதம்ன்றதே இல்லாம போயிட்டுது. ஆனா இங்க கடிதம் மூலம்தான் காதலே நடந்து கொண்டு இருந்துச்சு. நலம் நலமறிய ஆவல் அந்த பாடல் வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. அது முழுக்க முழுக்க இந்த கடிதத்துலதான் அந்த பாட்டு கன்வர்சேஷன் போய் கொண்டிருக்கும். அதுல ஒரு வரிகள் இருக்கும், உன்முகம் நான் பார்க்க கடிதமே தானா. அதுக்கு அவங்க பதிலெழுதுவாங்க, வார்த்தைகள் தெரியாத வடிவமே தானா. அப்ப நாங்க ஒரு வார்த்தையாலேயே நாங்க ஒரு ஆளை வரைஞ்சு கொள்ள முடியும். இப்ப எல்லாம் இந்த மாதிரி காதலை பாக்குறது சரியான குறைவு. அப்படி ஒரு அற்புதமான திரைப்படம், கடிதம் மூலமே காதலை வந்து வெளிப்படுத்தியது ஒரு அழகான திரைப்படம். அடுத்தது விண்ணை தாண்டி வருவாயா, அந்த டைட்டிலேயே இருக்குது எப்படி நிலவு இங்க வருமன்றது.
ஆனா இங்க வந்து எப்படி என்று சொன்னா, ஒரு வயது கூடின பெண்ணின் மீது காதல் வயப்படுறதை பற்றிய ஒரு அழகான சுவாரஸ்யமான காதல் திரைப்படம். இதுல த்ரிஷா மற்றும் சிம்பு ஆகியோர் நடித்திருப்பார்கள். ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போய் தனது காதலை வெளிப்படுத்துறதா இருக்கும். அதுல சிம்பு சொல்லுவார், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் தங்கச்சியா ஏத்துக்கிறேன், ஆனா உன்னை தவிர என்ற ஒரு வசனத்தை சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காதல் திரைப்படமா இருந்தாலும் ஆனா இந்த காதல் ஜோடிகள் வந்து இணைய மாட்டார்கள். சிலது ரியாலிட்டியோட இருக்கிறதால சில விஷயங்கள் சில இடங்கள்ல பொருத்தமா இருக்குது. அதை இந்த படத்திலையும் வெளிக்காட்டி இருப்பார்கள். அடுத்த திரைப்படம் வந்து காதலர் தினம். காதல் என்றாலே இந்த காதலர் தினம் திரைப்படம் இல்லாம இருக்காது. அந்த வகையில காதல் கோட்டையில கடிதம் மூலம் காதல் போச்சுது. ஆனா கடிதத்துல இருந்து இங்க இணையத்துக்கு காதல் போகுது. அந்த இணையத்தின் மூலம் காதலை பரிமாறதா தான் இந்த காதலர் தினம் திரைப்படம் இருக்குது. இந்த திரைப்படம் அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு அழகா ஓடிட்டு இருந்த ஒரு அற்புதமான திரைப்படம். பாடல் வரிகளா இருக்கட்டும், பாடல்களா இருக்கட்டும், இசையா இருக்கட்டும், எல்லாமே போட்டி போட்டு இந்த படத்தை அவ்வளவு அழகா வெளிப்படுத்தி இருக்கும். இப்படி இருக்கேக்குல நீங்க எல்லாருமே இந்த பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓ மரியா ஓ மரியா இமெயிலில் லவ் லெட்டர் தெரியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டைம்ல லெட்டர்ல இருந்து இன்டர்நெட்டுக்கு மாறதை இங்கதான் பார்க்கக்கூடியதா இருக்கும். Love you Raja, I love you Roja, அந்த வார்த்தைகளை வந்து நீங்க இங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப வரைக்கும் அதை ரீமேக் பண்ணி நிறைய பேர் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஏன்னா அவ்வளவுக்கு ஒரு அழகான காதல் திரைப்படம் தான் இந்த காதலர் தினம் தான். பெண்களுக்கு வந்து பின்னல்லையும் பிரெஞ்சு பின்னல் ரொம்பவே அழகா இருக்கும். இதை இங்கதான் பார்க்கலாம். எப்படி என்ன சொன்னா அதுல அவர் சொல்லியிருப்பார், பிரெஞ்சு பின்னல் பின்னி ரோசாப்பூ தலையில வைக்க சொல்லி. இவாவும் அதுக்கேத்த மாதிரி பின்னி ரோசாப்பூ வச்சு அவரை பாக்குறதுக்காண்டி அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பா. இந்த விஷயம் இங்கதான் இன்னும் ட்ரெண்ட் ஆச்சுது. இப்ப வரைக்கும் அந்த பிரெஞ்சு பின்னல யாரும் விட்டு வைக்கல. எல்லாருக்குமே பிடிச்ச ஹேர் ஸ்டைலும் அதுதான். இறுதியா நாங்க பார்க்க போற திரைப்படம் எல்லாருக்குமே பிடிச்ச திரைப்படம். அதை விட நான் இவ்வளவு நேரம் சொன்ன திரைப்படங்கள்ல இருந்து சற்று வித்தியாசமான திரைப்படம். சஸ்பென்ஸா எல்லாம் வெப்பனடி இல்லை, நானே சொல்லிடுறேன். பிரியாத வரம் வேண்டும். நீங்க திருச்சிற்றம்பலம், பிரியமான தோழி அந்த மாதிரி திரைப்படங்கள் பார்த்திருப்பீங்க. இதுல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்து லவ்வாயும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்பாவே இருந்திருக்கு. இங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு கடைசியில லவ்வும் ஆயிருக்கு. அப்படியான ஒரு அழகான காதல் திரைப்படமா இது இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் அழகா போகுது. இறுதியில அந்த லவ் அழகா போகுது. இங்க வந்து சுக்ரியாண்ட வேர்ட் சரியான ஃபேமஸா இருந்திருக்கும். அந்த சுக்ரியாண்டதுக்கு உண்மையான அர்த்தம் வந்து நன்றி என்றதுதான் அர்த்தம். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இங்க சுக்ரியாண்ட வேர்ட் தான் அங்க காதலையே பலப்படுத்தி காட்டியிருக்கும், காதலுக்கான அடையாளமாவும் இருக்கும். பிரசாந்துக்கு இங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் போகணும் என்ற ஒரு மைண்ட் செட்டுல இதுல கோவை சரளா வந்து கொஞ்சம் அவங்கள லவ் என்ற பாணியில வந்து கொஞ்சம் தூண்டி இருப்பா. அப்ப ஏன் நான் இவங்களையே லவ் பண்ணலாம் தானே என்ற ஒரு மனநிலை வந்து பிரசாந்துக்கு வந்திருக்கும். ஆனா இருந்தாலும் அங்க இங்க பொசசிவ்னஸ் என்றதையும் இங்க பார்க்கலாம். ஷாலினிக்கு இன்னொருத்தங்க ப்ரொப்போஸ் பண்ணும் போது அவருக்கு அங்க வந்து லைட்டா ஒரு பொசசிவ் ஆகும். அவருக்குள்ள அந்த லவ் வந்து என்ன கொஞ்சம் கூடிட்டு இருக்கும். ஆனா இறுதியில ஆஹ் ஏன் என்ற மாதிரி இருக்கேக்கல அவர் வந்து சற்று விலகி போற ஒரு தன்மையும் வந்து இங்க காணப்படும். ஆனா இப்படி இருந்தாலும் ஷாலினிக்கும் வந்து இவரை பிடிக்கும். அது நீ என்ன சொல்லி இருந்தா நான் உன்னை காதலிச்சிருப்பேன் தானே என்ற மாதிரி அவங்க சொல்லி இருப்பாங்க. அப்ப இப்படியான ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து காதலுக்கு போற ஒரு அழகான திரைப்படம் என்று சொன்னா அது பிரியாத வரம் வேண்டும் தான். இன்றைய தினம் வந்து நாங்க காதலர் தினத்தை முன்னிட்டு பத்து அழகான காதலை பேசுற வித்தியாசமான திரைப்படங்களை பார்த்திருந்தோம். இன்றைக்கு உங்களுக்கு திரும்ப உங்களோட லவ் ஸ்டோரியும் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். கண்டிப்பா இதே மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான புதிய புதிய விடயங்களை இது தொடர்பா நீங்க அறிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னா எங்களோட சினி கலர்ஸோட இணைந்திருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் தான் உங்க ரம்மி. பாய். இதே மாதிரி இன்னொரு கண்டன்ல சந்திக்கலாம்.